இறைவன் அருட்பெருஞ்சோதிமயமானவன் என்று கூறிய ராமலிங்க அடிகளார் கந்தபெருமானையும் போற்றி பாடியுள்ளார். ஏன் தெரியுமா? கந்தன் ஒளியானவன். சிவத்தின் ஆறு கண்களிலிருந்து ஆறு நெருப்பாக உருவானவன் அல்லவா? சிவமாகிய பேர் ஒளியிலிருந்து தோன்றிய ஒளியே கந்தன். அந்த கந்தனே ஒளியே அமுதம் தரவல்லது, ஆனந்தம் தரவல்லது. அந்த ஒளி பொன்போல் அந்திமாலை சூரியன் போல் தகதகவென ஜொலிக்கும் தங்க ஜோதி. மயிலின் தோகை பல வர்ணம் உடையது போல பல ஒளிக்காட்சிகளை தரவல்லது. கருணையே வடிவான கந்தன் ஒளியானவன். நமது உடலில் கண்களில் துலங்குவதால் நமது கண்களே மெய்ப்பொருள். நாம் சரண் புக வேண்டிய இடம் நமது கண்களில்தான். இதை நமக்கு உணர்த்தவே வள்ளல் பெருமான் மின்னில் நிறைந்த ஒளியே சரணம், என் உணர்வாயிருக்கும் ஒளியே சரணம், என் கண்ணே சரணம், கண் மணியே சரணம் என்று மிகவும் தெளிவாக பாடி அருளியுள்ளார். மாயை மயக்கம் உடையவர்களுக்கு இது அவ்வளவு எளிதாக புரிந்துவிடாது. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. குருவே சரணம்.
அருளாரமுதே சரணம் சரணம் அழகாமலா சரணம் சரணம் பொருளாயனையாள் புனிதா சரணம் பொன்னே மணியே சரணம் சரணம் மருள்வார்க்கரியாய் சரணம் சரணம் மயில்வாக்கனனே சரணம் சரணம் கருணாலயனே சரணம் சரணம் கந்தா சரணம் சரணம் சரணம். பன்னீர் மறையின் பயனே சரணம் பதியே பரமே சரணம் சரணம் விண்ணேரொளியே வெளியே சரணம் வெளியின் விளைவே சரணம் சரணம் உன்னேருயிரே உணர்வே சரணம் உருவே அருவே உறவே சரணம் கண்ணே மணியே சரணம் சரணம் கந்தா சரணம் சரணம் சரணம்.